ராமநாதபுரம் அருகே ஸ்ரீ வல்லபை ஐயப்பன் ஆலயத்தில் மண்டல பூஜையை முன்னிட்டு கொடியேற்றம். கேரள சபரிமலையில் நடப்பதை போன்று இக்கோவிலில் மண்டல பூஜை நடைபெறுவதால் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. ராமநாதபுரம் மாவட்டம் ரெகுநாதபுரம் ஸ்ரீ வல்லபை ஐயப்பன் ஆலயத்தின் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜை மற்றும் ஆராட்டு விழா, பேட்டை துள்ளல் விழா வெகு சிறப்பாக நடைபெறும். அதனை முன்னிட்டு ராமநாதபுரம் ஸ்ரீ வல்லபை ஐயப்பன் ஆலயத்தில் இன்று அதிகாலை கணபதி ஹோமத்துடன் தொடங்கி சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஆலயத்தில் உள்ள தங்க முலாம் பூசப்பட்ட கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு ஆலயத்தின் குருசாமி மோகன் தலைமையில் தங்க முழம் பூசப்பட்ட கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முகூர்த்த கால் நடப்பட்டு ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரங்கள் நடைபெறும். ஆலயத்தில் கார்த்திகை முதல் நாள் முதல் ஜோதி தரிசனம் வரை ஆலயத்தில் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். ராமநாதபுரம் மட்டுமல்லாமல் சுற்று வட்டார பகுதி மற்றும் உள்ளூர் வெளியூர் சேர்ந்த ஐயப்ப பக்த கொடிகள், ஆன்மீக பெரியோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் ஆலயத்தில் நடைபெறுவது போல ராமநாதபுரம் ரெகுநாதபுரம் ஸ்ரீ வல்லபை ஐயப்பன் ஆலயத்தில் பூஜைகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
போட்டும் பெரிய மரம்.